ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான மிக மிக முக்கியமான அறிவிப்பு. அதாவது TET தேர்ச்சி கட்டாயம் அப்படிங்கின்ற நீதிமன்ற வழக்கு, அதற்கு அதாவது அந்த வழக்கோட நிலை என்ன, தமிழக அரசு என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்க, ஸோ ஆசிரியர்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்க, ஆசிரியர் சங்கங்களுடைய நிலைப்பாடு என்ன, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் கூட ஆலோசனை நடத்தினார். ஸோ என்ன டிசிஷன் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமாக எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நீதிமன்றம் சொல்லியிருக்கு, TET எக்ஸாம் கட்டாயம் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 2 வருடம் டைம் எடுத்துக்கோங்க, அதுக்குள்ளே படித்து பாஸ் பண்ணிடுங்க, ஓகேவா. இன்னும் 5 வருடம் மட்டும்தான் ரிட்டையர்ட் ஆக இருக்குது அப்படிங்கிறவங்க எழுதணும்னு அவசியம் இல்லை, மற்றவங்க எழுதி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு அரசு என்ன சொல்லுது, இது சரியானது கிடையாது, ஓகேவா, இந்த TET வேணாம் ஆசிரியர்களுக்கு, இது அவங்களுக்கு தேவையில்லாத சுமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஆசிரியர் சங்கங்கள் என்ன சொல்கிறாங்க, இதை தான் ஆசிரியர் சங்கங்களும் சொல்கிறாங்க. இதனை தொடர்ந்து அரசு என்ன முடிவு எடுத்திருக்கு, சீராய்வு மனு தாக்கல் செய்யலாம் கோர்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கு. ஆல்ரெடி உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் சீராய்வு மனு தாக்கல் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் கோர்ட்டில் சீராய்வு மனு வந்து தாக்கல் பண்ண போகிறாங்க. இதுதான் தமிழ்நாடு அரசோட நிலைப்பாடாக இருக்குது. அதுக்கு கோர்ட்டு மறுபடியும் என்ன உத்தரவு தரும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். ஆனால் TET கட்டாயம் எழுதியே ஆகணுங்கிற நிலைப்பாடு தான் தற்போது கோர்ட்டு உறுதியாக சொல்லியிருக்கு. தமிழக அரசு இதில் இந்த வழக்கில் வெல்லுமா வெல்லாதா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்த்தோம்னா தான் தெரியும். மேலும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.